அடுத்த சகோதரர் கேட்டிருக்காரு, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர், புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர், அவருடைய தாயார் இஸ்லாத்திற்கு வரவில்லை. அந்த ரீதியில என்னுடைய தாயார் என்னுடைய தம்பியோடு வாழ்ந்து வருகிறார்கள். நான் என் தாயாரை போய் பார்ப்பதும் இல்லை, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், என்னுடைய மனைவியும் போய் பார்ப்பதில்லை. ஆனால் நான் அவர்களுக்கு பணம் மட்டும் எப்பொழுதாவது அனுப்பி வருகின்றேன். நான் இந்த சூழ்நிலையில் நான் குர்ஆன் ஹதீஸ் கட்டுப்பட்டு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதே உங்களுக்கு ஏற்பட்ட இந்த சந்தேகம் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே ஒரு சஹாபிக்கு ஏற்பட்டது. அந்த சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து கேட்கும்போது சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், நான் அவரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்சின், அழகான முறையில் நடந்து கொள்ளுங்கள். இஸ்லாத்திற்கு வராத தாயாக இருந்தாலும் கூட, காஃபிரான தாய் தந்தையாக இருந்தாலும் கூட, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தொடர்ந்து செய்யுங்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்யுங்கள். அதன் மூலமாக என்ன பலன் என்றால், ஒன்று, உலக ரீதியாக உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்தவர்களாவீர்கள். இன்னொன்று, அவர்களுக்கு உங்களை பற்றி நல்ல அபிப்பிராயம், நல்லெண்ணம் ஏற்பட்டு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அவர்களுடைய இதாயத்திற்கு உங்களுடைய பணிவிடை, உங்களுடைய பண்பு, உங்களுடைய பாசம், உங்களுடைய அரவணைப்பு அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்ப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஆகவே இதையெல்லாம் நினைவில் கொண்டு பெற்றோர் இஸ்லாம் முஸ்லீம் அல்லாத பெற்றோராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்மால் முடிந்த எல்லா விதமான உதவிகளையும் செய்ய வேண்டும், பணிவிடைகளை செய்ய வேண்டும். அவர்கள் இஸ்லாத்திற்கு மாற்றமான காரியங்களை செய்யும்படி உத்தரவிட்டால், கட்டளையிட்டால், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவும் சொல்றாங்க, லா தாஅத லில் மஹ்லூகி ஃபி மாசியத்தில் காலிகி. அபூதாவூத் ஹதீஸ்ல இருக்கிறது, படைத்தவனுக்கு மாறு செய்யும் விஷயத்திலே படைப்புகளுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பொதுவான ஹதீஸ், எல்லா விஷயத்திலும் பொருந்தும். படைத்தவனுக்கு மாறு செய்யும் விஷயத்திலே படைப்பினங்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுக்கு மாற்றமான விஷயங்களையோ ஷிர்கு, குஃபுர், நிஃபாக் போன்ற விஷயங்களையோ பெற்றோர் ஏவினால் அந்த விஷயத்தில் மட்டும் அவங்க பேச்சை மீறுங்க. மற்றபடி அவர்களுக்கு செய்ய வேண்டிய உலக ரீதியான கடமைகளை செய்யுங்கள். அதன் மூலமா அவர்கள் ஹிதாயத்து கிடைப்பதற்கு, இஸ்லாம் கிடைப்பதற்கு, ஈமான் கிடைப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். என்றால் இஸ்லாத்திற்கு வந்த ஒரு சகோதரர் இப்படி நினைக்க வேண்டும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்து விட்டான், என்னுடைய கண்ணெதிரிலே என்னுடைய தாய் தந்தை நரகத்துக்கு போவதா? அப்ப அவர்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பதற்கு நாம என்னென்ன முயற்சியோ எல்லா முயற்சியும் செய்ய வேண்டும். அதில் ஒரு முயற்சி தான் அவர்களோடு அன்போடும் பரிவோடும் நடந்து கொள்வது, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.